பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன்னக்கும் வமா தஅபுதூன், நிச்சயமாக நீங்களும் எதை நீங்கள் வணங்குகின்றீர்களோ அவைகளும், மா அன்தும் அலைஹி பிஃபாத்தினீன், எவரையும் அல்லாஹ்வுக்கு எதிராக நீங்கள் வழிகெடுத்து விட முடியாது. எல்லா மன்ஹுவ சாலில் ஜஹீம், என்றாலும் யார் நரகத்திலே நுழைவானோ அவனை தவிர. வமா மின்னா இல்லா லஹு மகாமும் மஅலூம், மலக்குகள் கூறுகிறார்கள், நம்மிலே எவரும் இல்லை என்றாலும் அவருக்கு குறிப்பிட்ட இடம் இருக்கிறது. வஇன்னா லனஹ்னு சாஃபூன், நிச்சயமாக நாங்கள் இறைவனின் கட்டளையை எதிர்பார்த்து கொண்டு அணி அணியாக நாங்கள் இருக்கிறோம். வஇன்னா லனஹ்னுல் முஸப்பிஹூன், நிச்சயமாக நாங்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறோம். வஇன் கானூ லயகூலுன், மக்காவுடைய முஷ்ரிக்குகள் கூறினார்கள், லவன்ன இந்தனா திக்ரம் மினல் அவ்வலீன், முன்னோர்களிலே இறைவனை நினைவுபடுத்தக்கூடிய வேதம் நாம் பெற்றிருப்போமேயானால் லகுன்னா இபாதல்லாஹில் முஹ்லசீன், நாங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய அடியார்களாக ஆகியிருப்போம் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனை கொடுத்த போது ஃபகஃபரு பிஹி, அதை நிராகரித்தார்கள். இதனுடைய பலனையெல்லாம் ஃபஸௌஃப யஅலமூன், வெகு சீக்கிரத்தில் தெரிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, முஷ்ரிகீன்களிடத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், இணை வைக்கக்கூடிய இணை வைப்பாளர்களிடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இலே உங்களுடைய வழிகேடு, உங்களுடைய குஃபுரு ஷிர்கினுடைய போதனைகள் இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொன்னா, யார் நரகத்துக்காக வேண்டிய படைக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவன் தலையெழுத்துல நரகம்தான்னு சொல்லி எழுதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவன்தான் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வான். உங்களுடைய வழிகேடையும் குஃபுரையும் ஷிர்கையும் அவன் ஏற்றுக்கொள்வான். எவனுக்கு புத்தி இல்லையோ, காது இருந்தும் காது கேட்கலையோ, கண்ணிருந்தும் கண்ணு பார்க்கலையோ, அவன் தான் ஏற்றுக்குவான். அவனுக்கு உதாரணம் எப்படி அப்படின்னு சொன்னா, உலாய்க கல் அன் ஆம், அவன் கால்நடைகளைப் போலதான். கால்நடையாவது பரவாயில்லப்பா, வல்ஹும் அதல், இவங்க அதை விட கேடு கெட்டவங்க அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். இதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே பேசும்போது அல்லாஹ் சொல்லுகின்றான், யாரை இவர்கள் வழிகெடுக்க முடியும் அப்படின்னா, எவனுக்கு புத்தி இல்லையோ, எவனுக்கு பாவம் செய்கின்ற பழக்கம் இருக்கிறதோ, எவனுக்கு பாவம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குதோ அவன்தான் வந்து இந்த முஷ்ரிக்கீன்களினுடைய குஃப்ரு ஷிர்கு அவங்களுடைய வழிகேடை எல்லாம் பின்பற்றுவான். எல்லாரும் பின்பற்ற மாட்டான். நல்லவன் இருக்கிறானே அவன் என்னைக்கும் கெட்ட பாதையில போக மாட்டான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். ஃபைன்னக்கும் வமா தாபுதூன், இலே காஃபிருங்களே முஷ்ரிக்குங்களே, நீங்களும் எதை நீங்கள் வணங்குகின்றீர்களோ அவைகளும் மா அன்தும் அலைஹி பிஃபாத்தினீன், யாரையும் அல்லாஹ்வுக்கு எதிராக நீங்கள் வழிகெடுத்து விட முடியாது. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா துனியா ஃபுல்லாத்தையும் நாங்க கெடுத்து காட்டிடுவோம் அப்படின்னு, அதெல்லாம் நடக்காது ஐயா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நல்லா உங்க உலகத்துல இருப்பாங்க, இல்லாம போக மாட்டாங்க. அவங்களுக்கு புரியும் அல்லாஹ் தான் ஹக்கானவன் அப்படிங்கிறது புரியும். அவங்களுக்கு பாவங்கள் பிடிக்கா, நல்லவர்களாக வாழுவார்கள். அப்படிப்பட்ட மக்களை நீங்க ஒன்னும் வழிகெடுத்து விட முடியாது. மா அன்தும் அலைஹி பிஃபாத்தினீன், எவரையும் அல்லாஹ்வுக்கு எதிராக நீங்கள் வழிகெடுத்து விட முடியாது. நீங்க யாரை வழிகெடுப்பீங்க தெரியுமா? இல்லா மன்ஹுவ சாலில் ஜஹீம், எவன் நரகத்துல போக போறானோ, எவன் நரகத்துக்காக வேண்டியே படைக்கப்பட்டானோ அவனுக்கு தான் நீங்க சொல்ற வார்த்தைங்க, நீங்க பண்ற குஃபுரு ஷிர்கு, நீங்க பண்ற அட்டூழியம் அக்கிரமம் எல்லாம் அவனுக்கு தான் பிடிச்சிருக்கும், எல்லாருக்கும் பிடிச்சிருக்காது அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா மலக்குகள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்லு சொல்லி காட்டுகின்றான். மலக்குகளுடைய ஈமான், மலக்குகளினுடைய இதாத், அவர்கள் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்ற. மலக்குகளே கூறுகிறார்கள், வமா மின்னா இல்லா லஹு மகாமும் மஅலூம், நிச்சயமாக மலக்குகளிலே யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாருக்காக வேண்டியும் அல்லாஹ் தாலா ஒரு இடத்தை நிர்ணயித்து வைத்திருக்கிறான். இல்லா லஹு மகாமும் மஅலூம், ஒரு இடம் அவங்களுக்கு இருக்குது. அந்த இடத்துல இருந்துகிட்டு அவங்க இபாதத்து செஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை ஏற்று நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டாங்க. மாறு செய்யணும் என்ற எண்ணங்கள் கூட மலக்குகளுக்கு யாருக்குமே வராது. அவங்க அப்படியே அல்லாஹ் என்ன சொன்னானோ, ருக்குவுல இருனா ருக்குவுல, சுஜூதுல இருனா சுஜூதுல, அப்படி அவங்க இருந்து கொண்டே இருப்பாங்க. அல்லாஹ் எதுவரையிலும் அவர்களை இருக்க சொல்லுகிறானோ அது வரைக்கும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வானம் இருக்கின்றதே பாரம் தாங்காமல் அது சர்ச்சர் என்று ஒரு சத்தம் அதிலே வருகிறது வானத்திலே. அதற்கு உரிமையும் இருக்கிறது. ஏனென்றால் வானத்திலே ஒரு பாதம் வைக்கின்ற இடம் கூட பாக்கி கிடையாது. அந்த இடத்துல கண்டிப்பா ஏதாவது ஒரு மலக்கு ருக்குவுலேயோ சுஜூதுலேயோ கண்டிப்பா இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிவிட்டு இந்த மூணு ஆயத்துகளை தான் நபி அவங்க ஓதி காட்டினாங்க. வமா மின்னா இல்லா லஹு மகாமும் மஅலூம்.
வானத்துல வந்து அல்லாஹ் தாலா குறிப்பிட்ட ஒரு இடத்தை மலக்குகளுக்கு வச்சிருக்கான். வைன்னா லனஹ்னு சாஃபூன், அணி அணியாக இருக்கிறார்கள் மலக்குகள் இறைவனுடைய கட்டளையை கேட்பதற்காக. என்ன அல்லாஹ் சொல்றானோ அதை உடனே செயல்படுத்தக்கூடிய மிலிட்ரி மிலிட்ரி ஃபோர்ஸ். வைன்னா லனஹ்னு சாஃபூன் வைன்னா லனஹ்னுல் முஸப்பிஹூன், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள் வானத்துல. இந்த மூணு ஆயத்து நபி அவங்க ஓதி காட்டினாங்க இந்த விஷயத்தை சொல்லிட்டு. ஒரு அறிவிப்பில் எப்படி வருதுன்னு சொன்னா, சமாவு துனியா, அதாவது வானத்து உலகத்துடைய வானம், உலகத்துடைய வானத்துல ஒரு சின்ன இடம் கூட இல்லை, ஃபுல்லா மலக்குகள் இருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன ரிவாயத்துல மொத்தமா வானத்துல எங்கேயுமே இடம் கிடையாது, எல்லா இடத்துலையும் மலக்குகள் ஃபில் பண்ணி வச்சிருக்கிறான் அல்லாஹ் தாலா. இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், வானத்தில ஒரு ஜான் அளவுக்கு கூட இடம் கிடையாது, ஒரு பா மலக்குகளுடைய பாதம் படாத நெற்றி படாத இடம் கிடையவே கிடையாது வானத்துல அப்படி சொல்லி அவங்க சொன்னாங்க. ஹஜ்ரத் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஆரம்பத்துல இஸ்லாமியா இஸ்லாம் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில ஆண்கள் பெண்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் கலந்து நின்று தொழுதுட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க சௌரியத்துக்கு எல்லாம் கலந்து கலந்து ஆம்பளை பொம்பளை எல்லாம் சேர்ந்து தான் தொழுதுட்டு இருந்தாங்க. இந்த ஆயத்து இறங்குனதற்கு அப்புறமேல ஆண்களுடைய சஃப்பு முன்னால் ஆக்கப்பட்டது, பெண்களுடைய சஃப்பு பின்னால் ஆக்கப்பட்டது. இந்த ஆயத்துக்கு அப்புறமேல தான் அது செய்யப்பட்டது. மலக்குகள் கூறுகிறார்கள், நாங்க சஃப்பு சஃப்பாக அணி அணியாக. சஃப்புங்கிறது வந்து நான் பல வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன், சஃப்புங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். உள்ளங்கள் ஒன்றுபடுவதே சஃப்புனால தான். சஃப்பு சரியில்லைன்னா அது நாசமா போச்சு, நாசமா போச்சு. சஃப்பு சரியா இருக்கணும் தொழுகையில நிற்கும் போது. அவங்கவுங்க அவங்கவுங்க சௌரியத்துக்கு உட்கார்றதுக்கும் நிக்கிறதுக்கும் கிடையாது. இஸ்லாம் என்ன சொன்னதோ அதன் பிரகாரம். சேர்ல உட்கார்ந்து தொழுகிறவங்களா இருந்தாலும் சஃப்புல தான் நிற்கணும், சஃப்புல தான் உட்கார்ந்து தொழுகணும். அதுதான் வந்து முறை. நான் வந்து இதை சொன்னது கிடையாது, தனியா சொன்னா அது தப்பா போயிடும், தப்பா நினைச்சிருவாங்க. அதனால ஆயத்து வரும்போது அதுக்குண்டான விளக்கத்தை நான் சொல்லிட்டேன். கேட்டீங்கன்னா நல்லது, கேட்கலன்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. ஆனா கே கேட்டா உங்களுக்கு நல்லது. அதனால இந்த விஷயத்தை நான் சொல்றேன். மலக்குகளை பத்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். மலக்குகள் இருக்கிறார்களே, சஃப்பு சஃப்பாக அணி அணியாக இருக்கிறார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கையில குச்சி எடுத்துக்கிட்டு சஃபை சரி பண்ணுவாங்களாம். யாருடைய காலாவது முன்ன பின்ன இருந்துச்சுன்னா தட்டுவாங்களாம், முன்னால போ, இங்கிட்டு தட்டுவாங்க, பின்னால போ அப்படின்னு. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பண்ணுவாங்க. என்ன அவசியம் இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி இதனால மனசு வருத்தப்படாதா? ஏன் இப்படி செஞ்சாங்க? ஏனென்றால் இது செஞ்சாதான் உள்ளங்கள் ஒற்று ஒற்றுமையாக இருக்கும், ஷைத்தான் உள்ள நுழைய மாட்டான். இது முறை, அவ்வளவுதான். பாருங்க, மலக்குகள் சஃப்பு சஃபாக நிற்கிறார்கள். அவங்களே சொல்றாங்க, வமா மின்னா இல்லா லஹு மகாமும் மஅலூம் வ இன்னா லனஹ்னு ஸாஃபூன் ஹம் சஃப் சஃப் ஹே. நாங்க சஃப்பு சஃபாக நாங்கள் இருக்கிறோம், அணி அணியாக இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அந்த யாசீனுக்கு அடுத்த சூரா சூரத்து சாஃபாத், அதுல அல்லாஹ் தஆலா பேசும்போது வஸாஃபாத்தி சஃபா, அணி அணியாக நிற்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக அப்படின்னு அல்லாஹ் மலக்குகள் மேல சத்தியம் செய்கின்றான். அந்த இடத்துலையும் சில விளக்கங்கள் உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். அதனால சுருக்கமாக நான் இப்போ இதை மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். இப்போ ஆக மொத்தத்துல மலக்குகள் சொல்லக்கூடிய வார்த்தை இது. அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். மலக்குகள் கூறுகிறார்கள், வமா மின்னா, எங்களிலே எவரும் இல்லை, மலக்குகள் யாராக இருந்தாலும், இல்லா லஹு மகாமும் மஅலூம், அவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு இடத்தை கொடுத்துருக்கான். அந்த இடத்துல ஜோ அல்லாஹ் கா ஹுக்கும் ஹே, அல்லாஹ் என்ன கட்டளை இட்டானோ, நின்று தொழுவுன்னா நின்றுகிட்டே இருக்கிறாங்க, ருக்கு செய்யினா ருக்கு, சஜிதா செய்யினா சஜிதாலேயே இருக்கிறாங்க, தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னா சுப்பூஹும் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரு, அவங்க தஸ்பீ செய்து கொண்டே இருக்கிறாங்க. வைன்னான் லனஹனு சாஃபுன், கசாமுசானு கூட்டம் இல்லை, மலக்குகள் இருக்கிறாங்க ஓகே வானத்திலே, ஆனால் கசாமுசான்னு இல்லை. வைன்னா லனஹனு சாஃபூன், நாங்கள் சஃப்பு சஃபாக இருக்கிறோம். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் அந்த சஃப்புகளை பார்த்தால். அப்படியே அழகழகா லைன் லைனா மிலிட்ரியில் பாருங்க எப்படி லைன் லைனா இருக்கிறாங்க, அப்படியே மார்ச் பாஸ் பண்ணும்போது அந்த மாதிரி மலக்குகளுடைய சஃப்பு அந்த மாதிரி இருக்கும். வ இன்னா லனஹ்னு சாஃபூன் வ இன்னா லனஹ்னுல் முஸப்பிஹூன், நாங்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி மலக்குகளே கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இன்னும் சில விளக்கங்கள் சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திஹி நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.